பழங்கள் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தருபவை. நோய்கள் அணுகாதவாறு உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கக்கூடியவை. பழங்கள் நாவுக்கு சுவையையும் மணத்தையும் கொடுத்து உடலுக்கு வலுவையும் கொடுக்கும். இந்த வகையில நாவல் பழத்தின் மருத்துவ பயன்களை பற்றி நாம இப்ப பார்க்க போறோம். நாவல் பழத்தின் பயன்பாடு ஔவையார் காலத்திலிருந்தே வந்திருப்பதை பல புராண கதைகள் மூலமாக நாம தெரிந்திருப்போம். நாவலில் கொடிநாவல், குழிநாவல், கருநாவல், சம்பு நாவல், நாட்டு நாவல் என்று பல வகை இருக்கு. ஏரிக்கரைகளிலும் கண்மாய் குளக்கரைகளிலும் நாவல் மரம் பெரிதா வளர்ந்திருக்கும். தற்போது நவீன தொழில்நுட்பத்தால் நாவல் பழம் பெரிதாகவும் அதிகமாகவும் விளைவிக்கப்படுது. நாவல் மரத்தின் அனைத்து பாகங்களுமே மருத்துவ பயன் கொண்டவை. நாவல் பழத்துல கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் பி போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இதுல சிறப்பம்சமாக இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என முச்சுவையும் நிறைந்திருக்கும். நாவல் பழத்தின் துவர்ப்பு சுவை ஒரு சிறப்பம்சமாகும். நாவல் பழம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும், இரத்தத்தில் இரும்பு சத்தை அதிகரிக்கும். இதனால் இரத்தத்தின் கடினத்தன்மை மாறி லகுவாகும். மேலும் இரத்தத்தில் கலந்துள்ள ரசாயன வேதிப்பொருட்களை நீக்கி சிறுநீர் மூலம் வெளியேற்றும். சிறுநீரகத்தை சீராக செயல்பட வைக்கும் சக்தி நாவல் பழத்திற்கு உண்டு. மேலும் மலச்சிக்கலையும் போக்கும். மூல நோயின் பாதிப்புள்ளவர்கள் நாவல் பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மூல நோயின் தாக்கம் குறையும். நன்கு பழுத்த நாவல் பழத்தை உப்பு அல்லது சர்க்கரையுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடற்புண் போன்றவை குணமாகும். அஜீரண கோளாறுகளை போக்கி குடல் தசைகளை வலுவடைய செய்யும் சக்தி நாவல் பழத்திற்கு உண்டு. தூக்கமின்றி அவதிப்படுபவர்கள் நாவல் பழத்தை மதிய உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை கூட நீங்குமாம். அது மாத்திரமல்ல, மெலிந்த உடல் உள்ளவர்கள் தினமும் நாவல் பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் தேறும். naval pazham வியர்வையை பெருக்கும், சரும நோய் ஏற்படாமல் பாதுகாக்கும், பித்தத்தை குறைக்கும், உடல் சூட்டை தணிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். நாவல் பழத்தின் விதைகளை எடுத்து வெயிலில் காய வைத்து இடித்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து சூடான நீரில் கலந்து காலை வேளையில் குடித்து வந்தால் சர்க்கரை நோயினால் உண்டான பாதிப்புகள் நீங்கும், சர்க்கரை நோய் கட்டுப்படும். சர்க்கரை நோயின் பாதிப்புக்குள்ளானவர்களும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்க நினைப்பவர்களும் நாவல் பழத்தை சாப்பிடலாம். நாவல் விதை சூரணத்தை கணையத்தை பலப்படுத்தி அதன் சுரப்பை சீராக்கும் தன்மை கொண்டது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. நாற்பது வயதை அடைந்தவர்கள் அனைவரும் நாவல் விதை சூரணம் சாப்பிடுவது நல்லதாம். நாவல் விதையை லேசாக வறுத்து இடித்து பொடியாக்கி கஷாயம் செய்து டீ காஃபிக்கு பதிலாக அருந்தலாம். இன்றும் மலைவாழ் மக்கள் நாவல் விதையை டீ காஃபிக்கு பதிலாக அருந்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நூறு ஆண்டுகள் பழமையான நாவல் மரப்பட்டை காயகற்பு மருந்து செய்ய பயன்படுகிறது.
நாவல் பட்டியை இடித்து தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடிநீராக அருந்தி வந்தால் நீரிழிவு நோயினால் உண்டாகும் பாதிப்புகள் நீங்கும். பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை பாதிப்புகள் அகலும். எனவே naval pazham கிடைக்கும் காலங்களில் அதனை வாங்கி சாப்பிட்டு அதன் பயன்களை பெறுவோம்.